எக்ஸலண்ட். இறக்கிறத பற்றி பார்த்தோம், இறந்ததுக்கப்புறம் ஏன் சடங்குகள் பண்ணுறோன்னு பார்த்தோம், தீட்டுன்னா என்னன்னு பார்த்தோம். இப்போ முக்கியமான ஒரு டாபிக் பேய். ஐயோ பேயா? ஆமாம், பேய்னா என்ன? பேய் இருக்கா இல்லையா? இந்த இருட்டு பங்களாக்குள்ளார தான் பேய் இருக்குமா? எங்கள் வீட்டுக்குள்ளார பேய் வருமா? ஓகே, பேய் அப்படின்ற ஒரு விஷயம் சினிமாவில் காட்டுற மாதிரி கண்டிப்பாக கிடையாது. திடீர்னு ஒரு மனிதனுக்குள்ளார பூந்தவொடனே அப்படியே கண்ணு இப்படியே மாறி அப்படியே இப்போ ஹிஹின்னு சிரிச்சுக்கிட்டு ரத்தத்தை குடிச்சிக்கிட்டு ஒருத்தன் அப்படியே கழுத்தை டபக்குன்னு உடச்சி கொன்னுவிட்டு இப்படிலாம் போகிற மாதிரி ஒன்றும் கிடையாது. இந்த பேய் அப்படிங்கிற கான்செப்ட் என்னன்னா உடலற்ற உயிர்கள். உடலற்ற உயிர்கள். ஸோ நம்ம பார்த்தோம், நம்மளுடைய கர்மாவை முழுமையாக முடிச்சுட்டு கடைசியில் சந்தோஷமாக போயிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன ஆகும் அப்படின்னா நேராக அமைதியான ஒரு இடத்துக்கு போயிடுவோம். கொஞ்ச நாள் ரெஸ்ட். அதை தான் நம்ம வந்து சொர்க்கம் அப்படின்னு சொல்கிறோம். சும்மா எதுவும் பண்ணாமல் சும்மா இருப்போம், அவ்வளோதான். ஆனால் பாதியிலேயே விட்டுட்டு போகிறோம். என் பொண்டாட்டி சரியில்லை, காதலி சரியில்லை, பிள்ளைங்க சரியில்லை, என் கம்பெனியில் மேனேஜர் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு ஏதோ ஒரு ரீசனால் நான் கிளம்புறேன்னு ஒருத்தன் கிளம்புறான்னு வச்சுக்கோங்க, அவன் கிளம்ப முடியாது. ஏன்னா அவனுக்குள்ளே இருக்கிற உயிர் சக்தி அப்படியே தான் இருக்கும், அது கரைச்சி ஆகணும். உடலை விட்டு வெளியே போன உடனே அதுக்கப்புறம் தான் தெரியும், அட்டடடடா நம்ம எல்லா உணர்வுகளோட அப்படியே ஒரு மாதிரி ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சக்தி இருக்கிற வரைக்கும் ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ். அந்த மாதிரி உடல் இல்லாமல் ஒரு உயிர் சுற்றிக்கிட்டு இருக்கிறத என்ன சொல்கிறோம் அப்படின்னா உடலற்ற உயிர்கள். இது ஒரு கான்செப்ட், அவ்வளோதான். அப்போது நான் இருக்கேன், எனக்கு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, உடனே உடலற்ற உயிர் ஆயிடுவேன், உடலற்ற உயிராக இங்கே இருக்கேன், உடனே நான் பேய் ஆயிடுவேனா? இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், உடனே நான் பேய் ஆகிட்டேன்னா என்ன அர்த்தம்? உங்களை பிடிச்சி கடிச்சு திங்க போகிறேன்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உடலற்ற உயிர்களை ரொம்ப சிரமத்தோடு நம்மளுடைய வாழ்க்கையை வாழ வேண்டியிருக்கும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு உடல் ஒரு நாளில் எந்த வேலையை கர்மாவை கரைக்குதோ, சக்தியை கரைக்குதோ, இந்த அளவு கரைக்கணும் அப்படின்னா 6 மாதம் ஆகும். உடல் இல்லாமல் சும்மா இருந்து கரைக்கணும்னா 6 மாதம் ஆகும். அப்போ மீதி இருக்கிற சக்தியெல்லாம் கரையிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு யோசிச்சு பாருங்க. இதை தான் சடங்குகள் அப்படிங்கிறதுல நம்ம பார்த்தோம். உடலை விட்டு நம்ம வெளியே போயிடுவோம், அது முழுமையாக போயிட்டா சந்தோஷம். அறகுறையாக சக்தியோடு நம்ம வெளியே போயிட்டோம் அப்படின்னா இதை கரைக்கிறதுக்கு ஒரே வழி நிறைய பேர் நம்மளை சிந்திக்கிறது தான். அப்படி சிந்திக்கும் போது நம்மளுடைய சக்தியை அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க அப்சர்வ் பண்ணிக்கிறாங்கன்னு அர்த்தம். நான் ஒருத்தர் வந்து இறந்துட்டவரை நம்ம நினைக்கிறேன், அப்பாவையும் அம்மாவையும் இறந்துட்டாங்க சார், நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எவன்டா முட்டாள் அப்பா அம்மாவை செத்து போயிட்டா நினைப்பானா? இன்னைக்கு 1 லட்ச ரூபா கான்ட்ராக்டை போடுறத நினைப்பானா? இன்னைக்கு என் கண்ணுக்கு முன்னால் இருக்கிற பையனை நினைப்பானா? அப்பா அம்மா எப்போவோ செத்து போனாங்க அதை போய் நினச்சிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு ஒருத்தர் நினைச்சான் அப்படின்னா அதை விட ஒரு பெரிய முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. ஒருவேளை நம்ம அப்பா அம்மாங்க உடலற்ற உயிராயிட்டாங்க, ஆனால் இன்னும் அவங்களுடைய உடல்ல சக்தி இருந்துச்சு, இன்னும் கரையில. டெய்லி நீங்கள் அவங்கள நினைச்சீங்க அப்படின்னா இதில் எப்பேற்பட்ட ஒரு சூட்சுமத்தை இந்த பிரபஞ்சம் இணைச்சிருக்குது பாருங்க. ஒருத்தர் சக்தியை கரைக்க முடியல, இன்னொருத்தர் அவரை நினைக்கிறாரு, நேரத்தை வேஸ்ட் பண்ணி நினைக்கிறோமே. அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு பெனிஃபிட் இருக்கணும்ல. அப்போ அவருடைய சக்தியை கரைச்சி அந்த சக்தி நமக்குள்ளார வருது. நான் எங்கள் அப்பா அம்மா இறந்தவங்களை நினைக்கிறதுனால என்ன சார் அட்வான்டேஜ், என் நண்பனை நினைக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ்? நம்ம நினைக்கும் போது அவருடைய சக்தி கொஞ்சம் இந்த உடலுக்குள்ளார வரும். இது ஒரே வழியில தான் நம்ம பிறக்கும் போதே இருக்கிற சக்தியை விட நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரே வழி என்னன்னா, இறந்தவரை நினைக்கிறதன் மூலமா அவர்கிட்ட இருந்த கொஞ்சம் நஞ்ச எனர்ஜி நமக்குள்ளார வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு. அவருக்கும் பெனிஃபிட்டு, நமக்கும் பெனிஃபிட்டு. அப்போது நம்மளுடைய அம்மா அப்பாவை டெய்லி நினைக்கும் போது நம்ம அவங்களுக்கு மிகப்பெரிய உதவி செய்கிறோம். சும்மா நினைச்சா போதும். ஃபோட்டோ வச்சுக்கிட்டு கும்பிடணுமா, மாலை போட்டு கும்பிடணுமா, கற்பூரம் வச்சு கும்பிடணுமா, ஊதுபத்தி வைக்கணுமா, பழம் வைக்கணுமா, எதுவுமே வேணாங்க. சும்மா அம்மானுடைய ஃபேஸை முகத்துக்கு நேராக கொண்டு வாங்க, உங்களுடைய மைண்டில் கொண்டு வாங்க, அப்பாவை கொண்டு வாங்க. உங்கள் நண்பன், உனக்கு பிடிச்ச நண்பன் ஒருத்தர் இறந்துட்டானா அவனுக்காக டெய்லி வணங்குங்க, அவனை நினச்சி வணங்குங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அவருக்கு நம்ம மிகப்பெரிய உதவி செய்கிறோம். அதே சமயத்தில் இப்போ நம்மளை நம்ம யோசிக்கலாம், நம்ம ஆஹா இதெல்லாம் கற்றுக்கிட்டோம், அப்போ அவங்களெல்லாம் நினைக்கிறோம், ஓகே. நமக்கு ஒருவேளை பாதியில் கட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளை யாராவது நினச்சாதானே நம்மளுடைய சக்தி நிலை கரையும். அப்போது அதுக்காக நிறைய நல்ல நண்பர்களை, நம்மளை நினைக்கிற மாதிரியான நண்பர்களையும் அவங்களுக்கு நல்ல விஷயங்களையும் நல்ல குணாதிசயங்களையும் நம்ம கொடுக்கணும். அப்போதான் அவன் நாளைக்கு நம்மளை நினைப்பான். அவங்களுக்கு முன்னால் நம்ம 4 பேரை நினைச்சோம்னா தான் நம்ம இல்லாதப்ப டே அவனை நம்ம நினைக்கலாம்டா வருஷத்துக்கு ஒரு முறை அப்படின்னு வருஷத்துக்கு ஒரு முறையாவது நினைப்பான். இது எல்லாத்தையும் விட பெட்டர் ஒரு 100 மரங்களை நீங்கள் வந்து நினைங்க. ஒவ்வொரு ஊருக்கா போங்க, அந்தந்த ஊரில் இருக்கிற ஒரு மரத்து கூட ஒரு கம்யூனிகேஷன் ஏற்படுத்திட்டு வந்துருங்க. ஏன்னா இவங்க யாருமே நினைக்கிறனாலும் அந்த மரங்கள் நினைக்கும், இவன் என்னை மதித்து வந்து பார்த்தானே அவன் போயிட்டான்ல அப்படின்னு சொல்லி அது நினைக்கும். ஸோ இதுதான் கான்செப்ட். சரி, அப்போ யாராவது நீங்கள் பேய் பார்த்துருக்கீங்களா இல்லையா? நான் ஒரே ஒரு முறை பார்த்தேன். நான் சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு 12 1 மணி அந்த டைமில் வந்து யூரின் போகிறதுக்காக டெய்லி எந்திரிப்பேன். எந்திரிச்சு யூரின் போவேன். அங்கே தூரத்தில் அப்படியே வெள்ளையாக அப்படியே லேசாக அசைஞ்சு போகும். உடனே அவசர அவசரமாக யூரின் எடுத்துகிட்டு வந்து போர்வையை போத்திக்கிட்டேன்னா விடிஞ்சிருச்சுன்னு யாராவது சொன்னால் தான் எந்திரிப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு நாள் வெறுப்பாகி போச்சு. ஆமாம், அது ஒருவேளை பேயாக இருந்துச்சுன்னா நான் போய் படுத்துக்கிட்டாலும் ஓங்கி வந்து ஒரு சாத்து சாத்து ஏன் சாத்த முடியாது, போய் போத்திக்கிட்டு படுத்துக்கிட்டா உடனே அந்த பேய் ஓடி போயிருதா, என்ன அது முட்டாள்தனமாக இருக்குதே அப்படின்னு ஒரு சின்ன இது. இன்னைக்கு அது என்னதான் இருந்தாலும் சரி பார்த்துறது அப்படின்னு சொல்லிட்டு போனால் அதே மாதிரி அன்னைக்கும் வந்துச்சு. அதுக்கப்புறம் நீ யாரு தான் அப்படின்னு சொல்லி உத்து பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது ஒரு வெள்ளை பழைய துணி ஒரு முள்ளு செடி மேலே போட்டிருந்துருக்காங்க. அந்த முள்ளு செடி மேலே அந்த அசைஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம தேவையில்லாத கற்பனைகளை எதை பார்த்தோம்னாலும் அது நமக்கு பேயாத்தான் தெரியுது. அன்னையிலிருந்து பயப்படுற மாதிரி இருக்கா, உடனே அங்கே தான் நிற்பேன். நெல், இந்த உயிர் போனால் என்ன போகலன்னா என்ன, முதல்ல இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உயிர் போனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பயம் வருதா அங்கேயே நிற்பேன். எங்கே சத்தம் வருது, எங்கே என்ன நடக்குது பாரு. இது வரைக்கும் ஒரு பேயை நான் கண்டுபிடிக்க முடியல. ஆகையினால இந்த சினிமாவில் காட்டுற பேய் அப்படிங்கிறதுலாம் என்ன அப்படின்னா, ஆதி காலத்திலேருந்தே நம்ம, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஒரு பய உணர்வோடையே வளர்ந்துக்கிட்டு இருந்தோம். காடுகளில் இருக்கும்போது எப்போ ஒரு சிங்கம் வரும், புலி வரும், எப்போ பாம்பு வந்து கடிக்கும், தேள் வந்து கடிக்கும், பூரா வந்து கடிக்கும், நட்டுவாக்களி கடிக்கும், இதெல்லாம் தெரிய தெரியாது. ஒவ்வொரு நாளும் பயம்தான்.
இப்போ என்னாச்சு, அதுலேருந்து எல்லாம் வெளியே வந்துட்டோம். அந்த மாதிரி பயங்களே நமக்கு இல்லை. நமக்கு பிரச்சனை வரும்போது பயம் வரும். ஆனால் நார்மல் லைஃப்பில் பயம் அப்படிங்கிற உணர்வே நமக்குள்ளார இருந்து வெளியே போயிடுச்சு. இருந்தாலும் அந்த ஒவ்வொரு உணர்வும் ஒரு மனிதனுக்கு அதை டேஸ்ட் பண்ணியிருக்கான் அப்படின்னா அவனுக்குள்ளார இருக்குதுன்னா அது நோக்கி சில டைமில் போவான். இதில் ஒரு உணர்வு தான் இந்த பயம் அப்படிங்கிற உணர்வு. இதை வந்து சைக்கலாஜிக்கலாக புரிஞ்சவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பயம் அப்படிங்கிற ஒரு உணர்வை மனிதர்களுக்கு கொண்டு வர மாதிரி எதையோ கிறுக்குத்தனமாக ஏதாவது ஒன்று பண்ணி வைக்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்தோன்னா நமக்கு அந்த ஒரு உணர்வு வருது. உண்மையாலுமே அதை ஏன் நம்ம பேய் படத்தை போய் பார்க்கணும், அது ஒரு சந்தோஷம். பய உணர்வு நமக்குள்ளார வருது இல்லை, சும்மா பயப்படணும் அப்படின்னு இப்படி உக்காந்துக்கிட்டோன்னு பய உணர்வு வருமா? வராது. அதுக்காக எதேதோ கேனத்தனமாக ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, நம்மளும் போய் பயந்துட்டு வரோம். அதுக்காக நம்மளை சுற்றி பேய் இருக்குது, அந்த ரூமுக்குள்ளார போனால் பேய் பிடிச்சிக்கும், இந்த ரூமுக்கு போனால் பிசாசு பிடிச்சிக்கும், இப்படிலாம் நம்ம நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதை நம்ம உணர்ந்துக்கிட்டோம்னா எப்பவுமே எங்கேயுமே தைரியமாக தனியாக நம்ம வாழ்ந்து காட்ட முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பிறக்கும் போது எவ்வளவோ நம்பிக்கையை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்கலாம். ஐயோ இவங்கெல்லாம் இருந்தால் தான் நான் நல்லா இருப்பேன், இந்த துணியை நான் போத்திக்கிட்டா தான் நல்லா இருப்பேன், என் கண்ணாடி போட்டுக்கிட்டா தான் நல்லா இருப்பேன், பட்டையை போட்டுக்கிட்டா தான் நல்லா இருப்பேன்னு எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் நம்ம வளர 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 ஒவ்வொன்றா கலட்டி விட்டுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். எதுவுமே இல்லைன்னாலும் நாம் என்னால் பிழைக்க முடியுன்ற ஒரு சுச்சுவேஷனை நம்ம அட்லீஸ்ட் இறக்கும் தருவாயிலையாவது நம்ம உருவாக்கிக்கணும். ஸோ அதுக்கு நான் இப்போ சொல்லி கொடுத்த சூட்சமும் கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். வாங்க அடுத்த கேள்விக்கு போகலாம். நன்றி. கீப் வாட்சிங்.
எக்ஸலண்ட். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புது டாபிக் வரும்போதெல்லாம் உங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும். உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக எழுதுங்க எனக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் 4 பேருக்கு சேர்ந்தால் அது நமக்கு நல்லது தானே. Thank you.